திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நானேயோர் தவம் செய்தேன், சிவாய நம எனப் பெற்றேன். தேனாய் இந்நமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து எனது உள்ளம் புகுந்து அடியேனுக்கு அருள் செய்தான். ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒருத்தன்றே வெறுத்திடவே. அருள் வேண்டி சிவாய நம குரூப் தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். அருள் வேண்டி சிவாய நம மகளிர் குழு ஆரம்பித்து 2 வருடங்கள் ஆகிவிட்டன. இந்த 2 வருடங்களில் நம்மளுடைய ஆன்மீக குழு ஆற்றிய பணிகள் ஏராளம் ஏராளம். ஆன்மீக பணிகளில் திருவாசகம் முற்றோதல், திருப்புகழ் பாடுதல் மற்றும் சுப தினங்களில், பெற்றோர் தினங்களில், ஆசிரியர் தினங்களில், கோகுலாஷ்டமி தினங்களில், புரட்டாசி சனிக்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமை போன்ற தினங்களில் அந்தந்த நாட்களுக்கு உரிய பாடல்களை பாடியும் நம்மளுடைய குழுவின் மூலம் பயனடைந்தவர்கள் பலர். அந்த பல வகையான ஆன்மீக செயல்களில் இன்று நாம் எத்தனையோ பேச்சு போட்டிகள், கட்டுரை போட்டிகள், கவிதை போட்டிகள் என்று நடத்தி வந்தாலும் இன்று நம்முடைய குழுவின் சார்பாக இராமாயணத்தை பற்றி பேசலாம் என்கின்ற ஒரு எண்ணம் கொண்டு தோழிகளிடம் கூறிய பொழுது அவர்கள் எல்லோரும் சரி என்று ஒப்புக்கொண்டார்கள். இதை எப்படி பேசலாம்? பட்டிமன்றமாக பேசலாமா அல்லது வழக்காடு மன்றமாக பேசலாமா என்று நாம் எல்லோரும் சிந்தித்து கொண்டிருக்கின்ற வேளையிலே இராமாயண காப்பியத்தில் அவர் அவர்களுக்கு பிடித்த கதாபாத்திரங்களை பேசுங்கள், அந்த கதாபாத்திரம் எதற்காக உங்களுக்கு பிடிக்கும் என்று நான் சொன்னவுடன் தோழிகள் அனைவரும் ஆளுக்கொரு கதாபாத்திரமாக அவரவர்களுக்கு பிடித்த கதாபாத்திரத்தை ஏற்றுக்கொண்டு பேச முன் வந்திருப்பதை நினைத்து நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். உங்களை எல்லாம் வாழ்த்தி வணங்குகின்றேன்.
ராமாயணம் தெரியாதவர்கள் இருக்கவே முடியாது. ராமாயணத்தை எழுதியவர் கம்பர் என்று எல்லோருக்கும் தெரியும். வடமொழியில் ராமாயணத்தை முதன் முதலாக வால்மீகி எழுதினார். வடமொழியில் எழுதிய ராமாயணத்தை எந்த விதமான பிசகலும் இன்றி தமிழ் மொழிக்கே உரிய பாணியில் நம்மளுடைய பண்பாட்டிற்கு எந்த விதமான குறைபாடும் வராமல் இதை தமிழில் எழுத வேண்டும் என்ற நோக்கத்தோடு கவிச்சக்கரவர்த்தி கம்பர் அவர்கள் ராமாயணத்தை ஆரம்பிக்கும் பொழுது, உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் நிலை பெருத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரணாங்களே என்று கடவுள் வாழ்த்தோடு ஆரம்பித்தார். மிகுந்த கெட்டிக்காரர் கம்பர். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று பஞ்சபூதங்களை உள்ளடக்கியதுதான் உலகம். இந்த உலகம் அனைத்தையும் தானே படைத்து, தானே காத்து, தானே அழித்து தொடர்ந்து இயக்கிக் கொண்டிருக்கும் முடிவில்லாத விளையாட்டினை கொண்ட தலைவனிடம் நாங்கள் சரணடைகின்றோம் என்று உலகம் என தொடங்கி எந்த கடவுளையும் சுட்டிக்காட்டாது இறைவணக்கத்தை பொது வணக்கமாக அமைத்த பாங்கு கம்பனுக்கே உரிய பாங்கு. இப்படிப்பட்ட கவிச்சக்கரவர்த்தி கம்பர் தன்னுடைய கவியின் திறமையை கடவுள் வாழ்த்திலேயே பொது வணக்கமாக வைத்து பாடல் அமைத்ததை வைத்தே நாம் தெரிந்து கொள்ளலாம். நம்மளுடைய பண்பாடு மாறக்கூடாது என்றால், தமிழ் கலாச்சாரம் மாறக்கூடாது என்றால், நம்மளுடைய தமிழர்களின் தொழில் எது? உழவு தொழில். அந்த உழவு தொழிலை மையமாக கொண்டுதான் நாம் முதலில் தொடங்க வேண்டும் என்று மருத நிலமாகிய வயலும் வயல் சார்ந்த இடமாகிய மருத நிலத்தை, மருத நிலத்துக்காரர்களின் தொழில் உழவு தொழிலை முன்னிறுத்தி தண்டலை மயில்களாட, தாமரை விளக்கம் தாங்க, கொண்டல்கள் முழவில் ஏங்க, குவளை கண் விழித்து நோக்க, தெண்டிரை எழினி காட்ட, தேம்பிரை மகர யாழின் வண்டுகள் இனிது பாட, மருதம் வீற்றிருக்கும் மாதோ என்று மருத நிலத்தின் சிறப்போடு ஆரம்பித்தார் கம்பர்.
இந்த பாடலிலே குளிர்ந்த சோலைகளில் மயில்கள் ஆடுகின்றன, தாமரை விளக்கம் போல ஒளி தருகின்றன, மேகங்கள் மத்தளம் கொட்டுகின்றன, குவளை மலர்கள் கண் விழித்து பார்க்கின்றன, நீர்நிலைகளில் உள்ள அலைகள் சீலைகளாக திரைச்சீலைகளாக காட்டுகின்றன, தேனின் இனிய மகரயாழின் இசை போல வண்டுகள் ரீங்காரம் செய்கின்றன என்று மருத நிலத்தின் செழிப்பை, உழவு தொழிலின் சிறப்பை சொல்லி மிகுந்த அழகுபடுத்தி ராமாயணத்தை ஆரம்பிப்பார். இந்த ராமாயணம் இருபெரும் காப்பியங்களில் முதன்மையானது. காப்பியத்தின் நாயகனாக ராமன் விஷ்ணுபிரான். இந்த காப்பியத்தின் நாயகனான ராமன் விஷ்ணுபிரான். இந்த விஷ்ணுபிரான் ராமனாக தெய்வ நிலையிலிருந்து இறங்கி மானுட நிலையில் மானுடனாக வாழ்ந்து காட்டியதுதான் இந்த ராமாயணம். மனிதன் என்பவன் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்றும், மனிதர்களுடைய நீதியும் அறனும் மக்கள் சமுதாயமும் அனைத்திற்கும் பொதுவானதாகும் என்று நீதியையும் அறனையும் வழிவகுத்து காட்டினான் இந்த ராமாயணத்தில். ஒருவனுக்கு ஒருத்தி என்கின்ற கற்பு நெறி நின்று வாழ வேண்டும் என்ற உண்மையை ஏகபத்தினி விரதனான ராமன் மூலம் கம்பர் தெரிவிக்கின்றார். பிறன் மனைவியை விரும்பியவன் அவனும் அவனை சார்ந்த சுற்றமும் குலமும் அழிந்துவிடும் என்பதை இந்த ராமாயணத்தின் மூலம் விளக்குகின்றார் கவிச்சக்கரவர்த்தி கம்பர். மற்ற பல கதாபாத்திரங்கள் அனைத்தும் மனிதர்கள் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று ராமனை காட்டிய கவிச்சக்கரவர்த்தி சகோதரத்துவம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பரதன் மூலமும், விசேஷ தர்மத்திற்கும் மானுட தர்மத்திற்கும் நமக்கு வேறுபாடு தெரிய வேண்டும் என்பதை விபீடன் மூலமும் தெரியப்படுத்தினார் கவி சக்கரவர்த்தி. நண்பர்கள் என்பவர்கள் இன்று சிரித்து பேசிவிட்டு நாளை பார்க்கும் பொழுது மறுபடியும் சிரித்து பேசுபவர்கள் நண்பர்கள் அல்ல, எந்த நேரமும் நெஞ்சத்தில் வைத்திருப்பவர்கள்தான் நண்பர்கள் என்பதனை அனுமன் மூலம் காட்டியவர், ராமன் மூலம் காட்டியவர் கவிச்சக்கரவர்த்தி.
இப்படி சகோதரத்துவத்தையும் மனிதன் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் பெண் என்பவள் ஆசைப்படக்கூடாது என்பதையும் அவளுடைய சிறு ஆசையால் பெரிய விளைவுகள் ஏற்படும் என்றும் பிறருடைய மனைவியை நோக்குபவனுடைய குலம் அழிந்துவிடும் என்பதையும் ஒவ்வொரு கதாபாத்திரத்திற்கும் ஒவ்வொன்றாக எடுத்து கூறி இந்த கம்ப ராமாயணத்தை நகர்த்தி கொண்டு வந்தார் கம்பர்.
சொற்சுவையோடும் பொருட்சுவையோடும் இலக்கிய நயத்தோடும் அவர் எழுதிய எழுத்துக்கள் யாராலும் மறக்க முடியாது. அண்ணலும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள் என்ற வரிகளும், அனுமனின் கண்டேன் சீதையை என்ற வரிகளும் இராமாயணத்தின் ஆணி வேராக ஆழமாக பாமரனின் மனங்களிலும் இடம்பெற்ற வார்த்தைகள்.
இந்த கம்ப ராமாயணத்தை பாராட்டாதவர்கள் இருக்கவே முடியாது. கல்வியில் பெரியவர்களையெல்லாம் கம்பர் என்று கூறுவார்கள். கம்பன் வீட்டு கட்டுத்தரையும் கவிபாடும் என்பார்கள். கம்பன் பிறந்த தமிழ்நாடு என்பார் பாரதியார். யாமறிந்த புலவரிலே கம்பனைப் போல் வள்ளுவனைப் போல் இளங்கோவைப் போல் பூமியில் எங்கேனும் கண்டதில்லை என்று பெண்ணினத்திற்காக போராடிய பாரதியார் கூறுவார். அப்படிப்பட்ட இந்த கம்ப ராமாயணத்தை நம்மளுடைய அருள் வேண்டி சிவாய நம குழுவின் சார்பாக ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் ஒவ்வொருவர் பேசுகின்றனர் என்று நினைக்கும் பொழுது மனது மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றது. இல்லத்து அரசிகளாக வீட்டிற்குள்ளேயே முடங்கி கிடந்த நாம் இன்று இலக்கியம் பேசுகின்றோம், காப்பியம் பேசுகின்றோம், காவியம் பேசுகின்றோம். எல்லாவற்றிலும் வீட்டில் இருந்து கொண்டே நாம் உலகத்தை காண்கின்றோம் என்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து இந்த குழுவிற்கு நான் தலைவியாக இருந்து உங்களை வழி நடத்துவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன் என்று கூறிக்கொண்டு உங்களுடைய கதாபாத்திரங்களை நீங்கள் பேசுங்கள். உங்களுக்கு வழிவிட்டு விலகி நிற்கின்றேன். நன்றி, வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.